வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் கள்ளமது விற்பனையாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார். அவர் பொறுப்பேற்றது முதல் சட்டவிரோதமாக மது விற்கும் பார்கள் மூடி அதிரடி நடவடிக்கை எடுத்து ஆளும் கட்சிக்கு அதிரடி கொடுத்து வந்தார். இது ஆளும் கட்சியினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இவரை டிரான்ஸ்பர் செய்ய ஆளும் கட்சியினர் கட்சி மேலிடத்திற்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கினர். மேலதிகாரிகளின் உத்தரவின் பேரில் இவரது ரோந்து வாகனம் முதல்வர் வருகையை காரணம் காட்டி பிடுங்கப்பட்டது. உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல், சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் ஆகியோர் தன்னை பழிவாங்குவதாக பேட்டியளித்தார். அதனைத் தொடர்ந்து அவரை தமிழக அரசு சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டது. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அடுத்த நாளே மயிலாடுதுறை பகுதியில் பூட்டி கிடந்த சட்டவிரோத பார்களை திமுகவினர் மீண்டும் திறந்தனர். சித்தர்காடு காவிரிக்கரை அருகில் செயல்படும் டாஸ்மாக் கடையில் பொதுவெளியில் அட்டைப்பட்டியில் வைத்து டாஸ்மாக் சரக்கு விற்பனை படுஜோராக நடக்கிறது. நேர்மையான அதிகாரி சுந்தரேசன் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உடனேயே திமுகவினர் பார்களை பொதுவெளிகளில் திறந்து விற்பனை செய்கின்றனர் என்றால் இனி மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் சட்டவிரோத செயல்கள் அதிகரிக்கும் என பொதுமக்கள் அஞ்சுகின்றனர். நீலகிரி மாவட்டம் குந்தா கோத்தகிரி கிராமத்தில் கோத்தர் பழங்குடியின மக்கள் அதிகம் வசிக்கின்றனர். இங்குள்ள பிக்கட்டி கிராமத்தில் டாஸ்மாக் மதுக்கடை இருந்தது. அதை கிராம மக்கள் போராடி கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அகற்றப்பட்டது. ஒன்பது ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதே இடத்தில் டாஸ்மாக் மதுக்கடை இரவோடு இரவாக திறக்கப்பட்டது. இதற்கு பழங்குடியின மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அழிந்து வரும் கோத்தர் சமூகத்தில் ஆண்கள் மதுவிற்கு அடிமையாகி வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள் மதுவால் நோய்வாய்ப்பட்டு உயிரிழக்கின்றனர். இதனால் இளம் பெண்கள் கணவனை இழப்பதும், கணவனை இழந்து பிள்ளைகளை வளர்க்க பெண்கள் பெரும் கஷ்டம் அனுபவித்து வருகின்றனர். பிழைப்பு நடத்த வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும், பிழைப்பை கெடுக்கும் மதுக்கடையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பழங்குடி பெண்கள் ஊட்டி கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் கலெக்டரிடம் மனு அளித்தனர்.
எங்க ஊர்ல வந்து டாஸ்மாக்னால நிறைய பாதிப்பு ஆயிருக்குங்க. சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போறது கஷ்டமா இருக்கு. மெயினா ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்த நிறைய விதவைங்க இருக்காங்க. எல்லாம் டாஸ்மாக்னால தான் இறந்துட்டாங்க நிறைய பேரு. அதனால அவங்க வந்து டாஸ்மார்க் இல்லாம பண்ணணுன்றதுனால நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோங்க சார். அவங்க வந்து கண்டிப்பா மனு எடுத்துட்டு ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்க வந்து போராட்டம் பண்ணலாம்னு இருக்கோங்க சார். நாலாம் தேதி அது எங்க எல்லாம் டிசைட் பண்ணலாம் சார். பண்ணிட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்கலன்னா அதனால டிசைட் பண்ணிட்டு போராட்டம் பண்ணுவோம் சார்.
ஆனா கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அரசாங்கம்.
முடிவு எடுத்து ஆகணும் சார் அரசாங்கம்.
சரிங்களா? எல்லாரும் கடையில உட்கார்ந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
இல்ல அன்னைக்கு பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அவங்க ஆக்ஷன் எடுத்து இல்லாம பண்ணிட்டாங்க. மறுபடியும் அதே இடத்துல வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க
மறுபடியும் கொண்டு வந்து அதுவும் ஜெகதலால இருக்கிற டாஸ்மார்க் கொண்டு வந்து புக்கட்டி பேரூராட்சியில வச்சிருக்காங்க
வச்சிருக்காங்க அது இல்லாம பண்ணி ஏற்கனவே எடக்காட்டுல இருக்கு. அது தூரமா இருந்த இருக்கிறதுனால எங்களுக்கு பரவாயில்ல. இது ரொம்ப பக்கத்துல இருக்கனால பத்து மணிக்கு போறாங்க, ஒன்பது மணிக்கு போறாங்க.
பக்கத்துல இருக்கறனால
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாம் வேலைக்கும் போறதில்ல. பன்னெண்டு மணில இருந்து போறாங்க.
போறதுல பன்னெண்டு மணி ஆனா கரெக்டா போய் நின்னுடுறாங்க.
அதனால இல்லாம பண்ணி தரணும் நாங்க கேக்குறோம்.
சரிங்களா?
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீனிவாசன். இவர் நாராயணபுரத்தில் நாக்பூர் உரிமம் பெற்ற பட்டாசு ஆலை நடத்தி வருகிறார். ஆலையில் நாற்பதற்கும் மேற்பட்ட அறைகளில் ஃபேன்சி ரக பட்டாசுகள் உற்பத்தி செய்யும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். மாலை நான்கு மணி அளவில் ஃபேன்சி ரக பட்டாசுகளில் மருந்து ஏற்றும் போது உராய்வு ஏற்பட்டு திடீர் வெடிவிபத்து ஏற்பட்டது. பட்டாசுகள் வெடித்து சிதறியது. வானுயர புகை கிளம்பியது. தொழிலாளர்கள் பதறி அடித்து வெளியே ஓட்டம் பிடித்தனர். பட்டாசுகள் வெடிக்கும் சத்தம் பல நூறு மீட்டர் தொலைவு எதிரொலித்தது. மூன்று அறைகள் தரைமட்டமாக்கி உள்ளே இருந்த தொழிலாளர்கள் தூக்கி வீசப்பட்டனர். சிவகாசி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்டனர். இந்த விபத்தில் இரண்டு பெண்கள் உள்பட மூன்று தொழிலாளர்கள் உடல் கருகி சம்பவ இடத்திலேயே இறந்தனர். ஒருவர் மருத்துவமனை அழைத்து செல்லப்பட்டு இறந்தார். சிவகாசி கிழக்கு போலீசார் விசாரிக்கின்றனர். வேலூர் சதுப்பேரி முல்லை நகரை சேர்ந்தவர் பாபா, போலீஸ் எஸ்ஐ. இவரது மகன் காஜா ரஃபிக், இவரது மனைவி நர்கீஸ். இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திருமணம் நடந்தது. வரதட்சணையாக முப்பது பவுன் பத்து லட்சம், பைக் வாங்க ஒன்றரை லட்சம் என பெண் வீட்டார் வரதட்சணை கொடுத்தனர். எனினும் திருமணம் நடந்த நாளில் இருந்து கூடுதல் வரதட்சணை கேட்டு நர்கீஸை கணவர், மாமனார், மாமியார், மாமனாரின் மூன்றாவது மனைவி உள்ளிட்டோர் சித்திரவதை செய்தனர். தந்தை கொடுத்த ஐடியாவின் பேரில் நர்கீஸை கொலை செய்ய கணவர் திட்டமிட்டார். இதற்காக தனி குடித்தனம் சென்றார். சம்பவத்தன்று மாடியிலிருந்து மனைவியை கீழே தள்ளிவிட்டு கணவர் மகிழ்ந்தார். இதில் முதுகு தண்டுவடம் உடைந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். படுத்த படுக்கையாக கிடக்கும் நர்கிஸ் மரண வேதனையில் துடித்து வருகிறார். தன்னை கொலை செய்ய முயன்ற கணவர் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி நர்கிஸ் போலீசில் புகார் கூறினார். நடவடிக்கை எடுக்கவில்லை. தொடர்ந்து ஆம்புலன்ஸ் உதவியோடு கலெக்டர் ஆபீஸ் வந்து கலெக்டரிடம் நர்கிஸ் மனு அளிக்க வந்தார். கலெக்டர் இல்லாததால் ஆர்டிஓ செந்தில் பெண்ணின் நிலை அறிந்து ஆம்புலன்ஸுக்கே வந்து விசாரணை நடத்தி அவர் சொன்னவற்றை பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்.
செஞ்ச நாள் முதல்ல இல்லாத கொடுமை தான் செஞ்சாங்க. வரதட்சணை கொடுமை செஞ்சாங்க, ராசி கெட்டவ அப்படி இப்படின்னு சாப்பாடு போடுறதுக்கும் இந்த கொடுமை செஞ்சாங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கேட்டு அவங்க கேட்டு அசிங்கப்படுத்தினாங்க. அசிங்கப்படுத்தி என்னை அடி அடித்தாங்க. இல்லாத பேச்சு பேசுனாங்க. பேசி என்னை வெளியே தட்டினாங்க. வெளியே தட்டிட்டு அப்புறம் நான் பத்து மாதம் வீட்லேயே இருந்தேன். வீட்லேயே இருந்து அதுக்கப்புறம் ஜமாத் மூலியமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க கொடுத்து அவங்க பேசி என்னை மூணு மாதம் அவங்க அவங்க பேசி அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சி அவங்க அவங்க முன்னாடி கூட என்னை சவால் விட்டார். உன்னை என்ன பண்ணுறேன் சவால் விட்டு தான் என் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போனாங்க. வீட்டுக்காரர் கூப்பிட்டுன்னு போய் அங்கே போய் திருப்பி அதே கொடுமை தான் நடந்திருக்கு. வந்து எனக்கு எனக்காக ஒரு ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே இல்லை. இன்ன வரைக்கும் என்ன சொல்கிறது, ஒரு இல்லற வாழ்க்கை எதுவுமே நாங்கள் அட்டாச் இல்லை. அங்கே இல்லாத பண்ணதுனால அது திருப்பி அதே கொடுமை அனுபவிச்சாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட இருந்து பத்து லட்ச ரூபாய் வாங்கிடுவான், உன்னுடைய வீட்டு பத்திரத்தை மாற்ற சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுனாங்க. பேசி அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டத்தில் திரு வேலூர் மாவட்டத்தில் சதுப்பேரியில் வந்து எனக்கு முல்லை நகர் அந்த அங்கே அந்த இடத்துல வந்து வீடு கொடுத்தோன்னு வச்சாங்க. கொடுத்தோன்னு வச்சோம் அதே கொடுமை திருப்பி அந்த நேரத்தில் என் வீட்டுக்காரர் இல்லாத அடி அடித்தார். ராடில் ராடு ஃபேன் ராடில் அவ்வளோ அடி அடித்தார். அவ்வளோ கொடுமை பண்ணிட்டாரு. எங்கள் அப்பா அப்பப்போ வீட்டில் தனியாக விட்டு போயிடுவார். என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு கூட வழி இல்லை. அங்கே யாரும் தெரியாது, புது ஆளுங்க வேற. எனக்கு நடக்கிறது வெளியே சொல்லக்கூட என்ன முடியும். அப்பப்போ வீட்டை வேற பூட்டி வச்சுட்டு போயிடுவார். உள்ளே வச்சு அவ்வளோ கொடுமை பண்ணார், சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி நைட்டு பத்தரைக்கு வேலைக்கு போயிட்டு எங்கள் அப்பா எங்கள் மாமனார் பேச்செல்லாம் கேட்டுட்டு வந்து எங்கள் அப்பா அம்மாவும் உங்கள் அப்பா அம்மா எப்படி கேள்வி கேட்கலான்னு இல்லாத அடி அடிச்சு அடித்து கொடுமை பண்ண கொடுமைப்படுத்தி வெளியே தள்ளினார். வெளியே தள்ளோன்னே அவர் மாடி மேலே போனார். ஃபோன் பேசிகிட்டே நான் இவ கூட வாழ மாட்டேன், இவர் என்ன பண்ணுவான் அப்படி பேசும்போது எங்கள் மாமனார் ஃபோன்லேயே வந்து அவன் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் நடக்கும், அதனால அவளை வந்து என்ன பண்ணுவோம் பண்ணி விட்டுரு அப்படி, அப்போ தான் நம்ம நம்ம நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் சொன்னனால அவர் மாடியிலேருந்து என்னை தள்ளி விட்டார். தள்ளி விட்டு என் மேலேருந்து நின்று பார்க்குறதுக்கு ஒரு ஒரு ரெஸ்பான்ஸ் எனக்காக தள்ளி விட்டுட்டு மேலேருந்து நின்று பார்த்துருந்தார். கீழே வந்தும் அவர் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. பக்கத்தில் உட்காந்து அமைதியாக சிரிச்சுன்னு தான் உட்காந்துன்னு இருந்தார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க பக் அக்கம் பக்கத்தில் அங்கே இருக்கிறவங்க பார்த்து பால்காரவங்களாம் பார்த்து என்னை ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சு ஹாஸ்பிட்டல் போய் கூட வீட்டில் நடந்தது எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அப்பா அம்மா மேலே நான் வழக்கு தொடருவேன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிற டாக்டருங்கெல்லாம் வச்சு உனக்கு விஷ ஊசி போட்டு உன்னை நான் எது வேணால் பண்ண முடியும், என்னால் முடியும், ஏன்னா நான் போலீஸ் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாங்க. அந்த பயத்தினால நான் வெளியே சொல்ல முடியாமல் போச்சு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால எனக்கு இடுப்பு உடஞ்சது, ரெண்டு கால் உடஞ்சது, ரெண்டு உடஞ்சி ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டேன். பாத்ரூம்லேருந்து எல்லாத்துக்கும் உட்காரத்துக்கு சாப்பிட்றதுக்கு பத்து தான் எல்லாமே பண்ணுறேன். ஒரு இட்லி சாப்பிட்றேன் நான் என்ன நான் உயிர் பழப்பேன், என்ன நான் ஸ்ட்ராங் ஆவேன்னு சொல்லுங்க. இவ்வளோ கொடுமை. இப்போ வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமை ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு அரியூர்லேருந்து நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்கல. எங்களை வந்து கேட்கல, பார்க்கல. என்னை வந்து பார்த்து இவ்வளோ வாங்கின்னு போய் கூட என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு ஒரு கால் பண்ணல, என்ன எதுவும் சொல்லலை. இந்த வரதட்சணை கொடுமை தான் நடக்குமா? இதெல்லாம் ஒரு தீர்வே இல்லையாங்கண்ணா? எனக்கு நடந்தது இன்னும் யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்க மூணு பேரும் உள்ளே போகணும். எங்கள் மாமியார், எங்கள் மாமனார், என்னுடைய ஹஸ்பண்ட், அவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவர் அவர் அந்த வேலையை வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறாரு. எப்படி அவங்கள ஒரு போலீஸ்கார மூலியமாக ஒரு போலீஸ்கார்கிட்ட எதுக்காக நம்ம போகிறோம்? ஒரு கேஸ் கொடுத்து அதுலேருந்து நம்ம மீண்டு நம்மளுக்கான நியாயம் கிடைக்கும். ஆனால் இந்த வீட்லேயே இவ்வளோ போலீஸ்கார் இருந்தும் நம்மளுக்கு ஒரு நியாயம் இல்லைன்னா என்ன மாதிரி? நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் எனக்காக.